இந்த வளர்ந்த பாரதத்தின் தீர்மானம் என்ன? இந்த வளர்ச்சி இது வெறும் 4 வார்த்தைக்கான விஷயம் கிடையாது. இதுல இன்னும் 4 வார்த்தைகள் இணைஞ்சிருக்கு. உங்களோட பசங்களின் மகிழ்ச்சியான உலகம், உங்க பசங்களுடைய வருமானம், அவங்களுடைய வேலை வாய்ப்பு, இதுதான் பாரம்பரியம். மோடி உங்களுடைய பசங்களின் பேர்ல எழுத விரும்புறாரு. அப்புறம் நண்பர்களே, இந்த குடும்பவாதிகளுடைய பாரம்பரியம் என்ன? அவங்களுடைய பாரம்பரியம் வண்டி, பங்களா, அரசியல் கட்சி. சில பேரு மேன்புரி, கனோஜ், அப்புறம் இட்டாவாவ அவங்களுடைய சொத்தா நினைப்பாங்க. சில பேரு அமேதி, ராய்பரேலிய அவங்க சொத்தா நினைப்பாங்க. ஆனா மோடியோடைய பாரம்பரியம் ஏழைகளுக்கு நிரந்தர வீடு. மோடியோடைய பாரம்பரியம் நாட்டின் கோடிக்கணக்கான தாய்மார்கள் சகோதரிகளுக்கு கிடைச்சிருக்கிற கழிப்பறை. மோடியின் பாரம்பரியம் தலித் பின்தங்கியோருக்கு கிடைச்ச மின்சாரம், கேஸ், பைப், இந்த வசதிகள் இருக்கே, இது மோடியோடைய பாரம்பரியம். மோடியோடைய பாரம்பரியம் ஏழைகளுக்கு கிடைச்ச இலவச தானியம். மோடியோடைய பாரம்பரியம் ஏழைங்களுக்கு கிடைச்ச இலவச வைத்தியம். மோடியின் பாரம்பரியம் உங்களுடைய பசங்களின் ஒளிமயமான எதிர்காலத்துக்காக உருவாக்கப்பட்ட தேசிய கல்வி கொள்கை. மோடியோடைய பாரம்பரியம் எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்காகவும் இருக்கு. யாருக்கு தெரியும், 2047ல, 2047ல உங்களோட மகனோ மகளோ பிரதம மந்திரி ஆகலாம், இல்ல முதலமைச்சர் ஆகலாம்.
அரச குடும்பத்தோடைய வாரிசு தான் பிஎம் சிஎம் ஆக முடியுன்ற இந்த தீய பாரம்பரியத்தை இந்த டீக்காரர் உடைச்சிட்டாரு. நம்ம இடத்துல ஒரு தடவை ராஜாராம் மோகன் ராய் பேர் வரும், அவர் இந்த மாதிரி ஒரு தீய பாரம்பரியத்தை உடைச்சிட்டாருன்னு. அதே மாதிரி ஒரு நாள் வரும், நாட்டுல ஒரு பிரதம மந்திரி இருந்தாரு, அவர் டீக்காரரு, அப்புறம் எப்படி ஒரு தீய பாரம்பரியத்தை உடைச்சிட்டாருன்னா ஏழையின் மகன் கூட முதலமைச்சர் ஆக முடியும், ஏழையின் மகன் கூட பிரதம மந்திரி ஆக முடியும்.